மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதமென் சென்னியதே. சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்றும் நல்பலமாக பத்ததியே. ததியுறு மத்தில் சுழலும் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனே. மதியொரு மேனி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியொரு சேவடியாய் சிந்துரான சுந்தரியே. சுந்தரி எந்தை துணைவியன் பாச தொடரையெல்லாம் பந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிழந்தலை மேல் அந்தரி நீலி அறியாத கன்னிகை ஆரணத்தோள் கந்தரி கைத்தல தான் மலர்த்தாளின் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் வண்ணன வண்ண கனக வெப்பில் பெருத்தன பாலரும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் சிறுத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முறுத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன் நிற்கவே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாள் எழுதாமரையின் கொஞ்சும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தில் அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாயின் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவிருக்கும் ஆனந்தமான சரணரவிந்தம் தவள நிற ஆனந்தமாடரங்கா கண்ணியதுன் புகழ் கற்பது நாமம் கசிந்து பத்தி பண்ணியதுன்னிரு பாதாமுயத்தில் பகலிரவா நன்னியதுன்னை நயந்தோர் அபயத்தை நான் செய்த புண்ணியம் ஏது நம்மே குடியேனை பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவனம் காத்தவளே பின் கலந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா மூலத்து இளையவளே.
உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முதல் நாரத சிந்தையுளே. வந்திப்பவர் அழியா பரமானந்த பாரிலுன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டி நின் தன்னடியே. தன்னடிக்கென்று உன்மேல் பல கோடி தவங்கள் செய்வார். மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்தம். பின்னளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ. மண்ணளிக்கும் சொல் பரிமளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எழில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மே. அளியேன் அறிவளவே களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாளரவிந்தமெல்லாம் துதிசயமான சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அவசயமாக பார்த்தவர்தம் மதிசயமாக ரூபம் பாகத்தை பவ்வியதே. பவ்விய பாகத்து இறைவரும் நீரும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலனின் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ. அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம். நிறைகின்ற வெண்திங்களோ பஞ்சமோ எந்த நெஞ்சகமோ. மறைகின்ற வாரிதியோ புரணாசல மங்களை செங்கலை சம்முளையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாளுடையார் பிங்களை நீலிசையால் வெளியால் பசும்பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு மகிழ்வருத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலினைய பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. கொல்லேன் மனத்தில் கோலமல்லாதன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ள தேவிளைந்த கல்லே கலிக்கும் கலியே அடியேன் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெருவிருந்தே. பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழலனகே மனம் நாறும் தாளினைக்கென் நாதந்து புன்மொழி ஏறியவாறு நகை உரைத்தே. உரைத்தனை வந்த பிறவியை உள்ளம் உருகும் அன்பு வைத்தனை பத்ம பதையுறும் கூடும் பணியனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புனலால் துடைத்தனை சுந்தரி நின் அருளேதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புள்ளும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள். அழியும் சிவலோகம் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி இவரும் சக்தியும் சக்தியில் கலக்கும் சிவமும் தவமுயர்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரட்டும் புறத்தையன்றே. அன்றே கடலென்னை ஆண்டு கொண்டாய் கொண்ட நல்ல இல்லை நன்றே உனக்கினி நான் எது செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விடினும் கரையேறுகிறேன் திருவுளமே. ஒன்றே பல உருவே அதுவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் சமன் பண்பு செய்ய வைத்தாரினி என்னதற்கு? சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் படையிருந்தேனின் பாதமென்னோ வாச கமலம் தலைமேல் வலியவை தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லி பாகத்து நேரிலையே. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் நிலை நடுங்க அழைக்கும் பொழுது வந்த அஞ்சல் என்பார் சித்தமெல்லாம் உழைக்கும் கலப குவிமுலையாமலை கோமளமே. உழைக்கும் பொழுதுன்னை என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணியா.
கரைக்கும் சிவமும் தவமுயர்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் இதாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரட்டும் புறத்தையன்றே. அன்றே கடல் ஆண்டு கொண்டாய் கொண்ட நல்ல இல்லை நன்றே உனக்கினி நான் எது செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விடினும் கரையேறுக திருவுளமே. ஒன்றே பல உருவே அதுவே என் உமையவளே. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் சமன் பண்பு செய்ய வைத்தாரினி என்னதற்கு? சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் படையிருந்தேனின் பாதமென்னோ வாச கமலம் தலைமேல் வலியவை தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லி பாகத்து நேரிலையே. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் நிலை நடுங்க அழைக்கும் பொழுது வந்த அஞ்சல் என்பார் சித்தமெல்லாம் உழைக்கும் கலப குவிமுலையாமலை கோமளமே. உழைக்கும் பொழுதுன்னை
என்பன் ஓடி வந்தே வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பறிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பருமணியாகமும் பாகமும் போல் செந்தேன் மலரும் மலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே திங்கள் பகலின் மனநாளும் சீரடி சென்னி வைக்க எங்கள் ஒரு தவம் எய்தியவா என் இறந்த வினோர் தங்கட்கும் இந்த தவமெது மோதர கடலுள் வெங்கண் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே பொருளே பொருள் முடிக்கும் போகமே அருபோகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து மைந்தத்து இருவேதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளே அறிகின்றிலே நம்புயாதன தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை பவளே எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பணிவின் கண்டீரமராவதி ஆளுகை குந்தன் அடித்தாமரைகள் தந்தகன்பால் வீழுகை குந்தன் விழியினும் தடையுண்டு மேலிவற்றின் மூழுகைக்கென் குறை நின் குறையே என்று முப்புறங்கள் குறைமேனி இறைவசம்பாக இருந்தவளே தவளே இவளுகள் சங்கரனார் மனை மங்களமா அவளே அவர் தம கண்ணையுமாயினளாகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இரவியுமாய் துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாகவே தொண்டு செய்தே தொண்டு செய்யாத நின் பாதம் தொழாதே துணிந்து செய்யே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசளியே கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் பெருக்கை என்றே வெறுக்கும் தகைமைகள் செய்யனும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிட சாலிட பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யணும் யான் உன்னை வாழ்த்துவனே.
வாழும் வழி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் வழி அன்று வில்லும் வழி அன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடருக்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியை பறித்து நெஞ்சில் இடரும் தடுத்தினை ஓதிருப்பார் எய்துவரோ. குடரும் கொழுவும் குருவியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆகிய கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவைய சூழவன் தஞ்சல் என்பாய். நரம்பை அடுத்த இசைப்படி வாழ்கின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலி சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி முனையாள் சரணம் அரணமக்கே. உணவாகிய சின்னங்களே சின்னஞ்சிறிய மருங்கினை சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரம் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிரு பார்த்திரு போலும் தவமில்லையே. கல்லாமை கற்ற கயவர் தம்பாலொரு காலத்திலும் செல்லாமை வைத்த கிரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. விநாயகம் மொழி வடிவாகி விளங்குகின்ற அண்ணாகரமயிலானந்தவல்லி அருமறைக்கு உன்னாய் நடுவும்
ஒன்றாய் அருவி பலவாய் விரிந்து உலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாயென கெஞ்சுகிறே. கொன்றாது நின்று புரிகின்ற வாயிற் பொருள் அறிவார் அன்றாயிழையில் துயின்ற பெருமானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்தவழியில் நாடி
ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. மருவத்தூர் வாழும் மருவரசி மனக்குறையெல்லாம் தீர்த்திடுவாய். உன் திருவடி தேடி வருபவரை திருவருள் புரிந்தே காத்திடுவாய். ஆடுக ஊஞ்சல்
ஆடுகவே,
அம்மா தாயே
ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
உந்தன் அடிமை நாங்களம்மா, உருவத்தில் நீயும் இருக்கின்றாய். என் உள்ளத்தில் நினைத்த அத்தனையும் உன்னிடம் வந்தால் சொல்கின்றாய்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
வெஞ்சினம் கொண்ட மனிதரெல்லாம் அஞ்சனம் கேட்டால் மாறிடுவார். அவர் வேதனை சோதனை யாவையுமே வேப்பிலை காற்றில் பறந்திடுமே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
எங்கள் ஆதி பராசக்தி, எங்கும் இருப்பது உன் சக்தி. உன் மஞ்சள் குங்கள வாழ்வோ மலர்ந்திடுமே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
கலியுகம் காக்கும் கண்மணியே, கண்களில் இருக்கும் கருமணியே, உன்னாலயமாமேல் மருவத்தூர் வந்தவர்க்கெல்லாம் வளம் பெருகும்.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா தாயே ஆடுகவே.
அம்மா உன்னை அடிபணிந்தேன், அனைத்தும் நீதான் என்று வந்தேன். கடை கண்ணால் என்னை பார்த்திடுவாய், காலம் முழுவதும் துணை இருப்பாய். தானாய் தோன்றி வந்தவளே, தர்மத்தை காக்கும் தலைமகளே, நான் தஞ்சம் என்று உனையடைந்தேன், தாயே என்னை காத்திடுவாய். அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்தே வளம் தந்தே வாழ்க்கை கடலில் கரையேற்று. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும்.